என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் நான் வர விட மாட்டேன். அதுலயும் முக்கியமா எங்க மாமியாருக்கு. சூப்பு நல்லா தான் இருக்கு, அப்ப குழம்பும் நல்லா தான் இருக்கு. கடவுளே, என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராம என் மாமியார காப்பாத்து. சும்மா சொல்லக்கூடாது, நம்ம கை பக்குவமும் நல்லா தான் இருக்கு. சூப்பு என்ன ருசியா இருக்குமா. சரி, இப்படி கண்ணீரை வடிச்சு கண்ணீர் துளிகள் சூப்புல சிந்துச்சுன்னா அப்புறம் உப்பாயிரும். அதனால கொஞ்சம் சந்தோஷமா சூப்ப குடிப்போம். என்ன அட்டகாசமான ருசி, அறு சுவையான ருசி, அருமையான சிக்கன் சூப்பு. அப்பாடா, என்ன ருசி என்ன ருசி. யாத்தாடி, செவ்வாய்க்கிழமை அதுவுமா எந்த வீட்லயும் இறைச்சி கறி செய்தாவல, என்ன வாசம் அடிக்கி. குழம்பு கொதிக்கிற வாசம் என் மூக்க தொலைக்க. சுடிச்சோறு போட்டு இறைச்சி கறி வச்சு தின்னா என்ன ருசியா இருக்கும். ஏ அப்பா, என்ன மனம் மணக்குது. கண்டுபிடிச்சே கண்டுபிடிச்சே, சிக்கன் குழம்ப கண்டுபிடிச்சே. நாம தெருவுல வரும்போது ஒரு மனம் வந்துச்சே, அதே மனம். எப்ப எப்பா தக தகன கொதிக்குதா சிக்கன் குழம்பு. ஆமா, குழம்ப பார்த்தோம், ஆனா இது யார் வீடுன்னு பார்க்கலையே. ஆஹா, நாலு முடி. அட ஆமா, இது கீதா வீடு தானே? என்ன ஒரு ஆச்சரியம், வாசல்ல அடுப்பு கூட்டி குழம்பெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கா. அதுவும் செவ்வாய்க்கிழமை அதுவுமா கறி குழம்பு. ருசியோ ருசி, சூப்பரான ருசி. ஆத்தாடி, நான் பார்த்தது கனவா இல்லனா நிஜமா? கீதா குழம்பு வைக்காளா? இவ வீடு வீடா ஏறி இறங்கி சோறு குழம்பு எல்லாம் வாங்கி திம்பா. இன்னைக்கு என்னடான்னா வீட்டு வாசல்ல அடுப்பு கூட்டி குழம்பெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கா. நான் கூட இவ எங்க வீட்டுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சோறு வாங்க வருவான்னு நேத்துக்குள்ள பழைய சோத்தெல்லாம் எடுத்து வச்சிருக்கனே. ஆனா இவ என்னடான்னா சிக்கன் குழம்பு அடுப்புல கொதிக்க விட்டுருக்கா, கையில லெக் பீஸ் சூப்ப வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கா. உண்மையிலேயே இது அதிசயம், ஆச்சரியம். ஓஹோ, அதுதான் சங்கதியா? அதானே பார்த்தேன். மாமியாக்காரி வீட்ல இல்ல, எங்க வீட்டு பக்கத்துல கோமதி அக்கா வீட்டுல உட்கார்ந்து கிரிஜாக்கா பாடு பேசிக்கிட்டு இருக்காவோ, அதனாலதான் இவ அங்க உட்கார்ந்துகிட்டு குழம்பு வச்சுக்கிட்டு இருக்காளா குழம்பு. இப்ப மட்டும் அவளுக்கு வக்கடையா செஞ்சு திங்கிறதுக்கு தெரியுது. ஆனா மாமியாக்காரி வீட்டுக்கு வந்தா மட்டும் ஒரு வேலையும் இவ செய்யறது இல்ல. வீடு வீடா போய் வாசில குழம்பு வாங்கில தின்னுகிட்டு கிடந்தா. இருட்டி ரசிச்சு ருசிச்சு சூப்பையா குடிச்சுக்கிட்டு இருக்க சூப்பு உன் மாமியாக்காரிட்ட சொல்லி இப்ப உனக்கு ஆப்பு வைக்க போறேன் பாருட்டி. கறி குழம்பு வச்சு திங்கலாமா? அதுவும் செவ்வாய்க்கிழமை அதுவுமா. தினமும் என் வீட்டுல வந்து உள்ளியும் பழைய கஞ்சியும் வாங்கி குடிப்பாள. ஒரு வார்த்தை, ஏ கமலாக்கா என் மாமியார் வீட்டுல இல்ல, அதனால நான் கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கேன்க்கா, ஒரு நேரம் வந்து சாப்பிட்டு போங்கன்னு ஒரு வார்த்தை என்ன கூப்பிட்டாளா? இருட்டி நாலு முடி சூப்ப மடக்கு மடக்குனா குடிக்க. இரு, உன் மாமியாரிய வச்சு உன் மண்டைய பொளந்துருதேன் பாருட்டி.
சூப்பு என்ன ருசி. பரவாயில்ல கிரிஜா, நூறு ரூபா தானே, அடுத்த வாரம் தந்தா போதும். நீ என்ன நூறு ரூபாய வாங்கிக்கிட்டு ஊரை விட்டா ஓடிட போற? அதுக்குள்ள கோமதி அக்கா, நேத்துக்கு மத்தியானம் வரைக்கும் நூறு ரூபாய் என் கையில தான் வச்சிருந்தேன் பாத்துருங்க. உங்களுக்கு தரணுமேன்னு தான் எடுத்து வச்சிருந்தேன். ஆனா அந்த சாயங்காலம் வாரக்காரன் வந்தானே அவன்கிட்ட கொடுத்துட்டேன் பாத்துருங்க. நீங்க நேத்துக்கு மத்தியானம் உங்க வீட்டுல இல்ல இல்ல? ஆமா கிரிஜா, முந்தானத்து மத்தியானம் போலதான் என் மவா வீட்டுக்கு கிளம்பி போனோம் பாத்துக்க. நானும் கருக்களோட வீட்டுக்கு வந்துடலாம்னு தான் இருந்தேன். ஆனா என் பேரன் பேத்தியெல்லாம் என்ன வீட்டுக்கு விடவே இல்லை பாத்துக்க. என் பையன் எடுத்து வச்சுக்கிட்டு, ஆச்சி நீ இன்னைக்கு ராத்திரி எங்க வீட்டுலதான் இருக்கணும், நீ நாளைக்கு தான் போகணும்னு ஒரே ஆடம். சரி, சின்ன பிள்ளைகளும் ஆசைப்படுதுகளேன்னு நானும் நேத்துக்கு பூரா இருந்துட்டு நேத்துக்கு ராத்திரி தான் வந்தேன் பாத்துக்க வீட்டுக்கு. ஏக்கா, பேரன் பேத்தியெல்லாம் நல்லா இருக்காவளா? ஆமா கிரிஜா, பேரன் பேத்தியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காவோ. என்ன பரிச்சை லீவ் விடுவாவுல்ல, அப்ப அங்க வீட்டுக்கு வாரேன்னு சொல்லி இருக்காவோ. அப்படியாக்கா, சரி சரி. பள்ளியிடம் படிக்கப்பட்ட பிள்ளைகளுவோ பரிச்சை லீவ் விட்டாதானே எங்க ஆச்சி வீட்டுக்கெல்லாம் வருவாவோ. ஆமா கிரிஜா, உன் மவன் சம்பாதிக்காமல அவங்கிட்ட இருந்து கொஞ்சம் ரூபாய வாங்கி சேர்த்து எடுத்து வச்சு ஒரு இடத்த கடத்த வாங்கப்படாதா? இப்படி வாழ்நாள் பூரா வாடகை வீட்லயே கழிச்சிடலாம்னு பாக்கியோ. எனக்கும் ஆசைதான்க்கா, ஒரு இடத்த கடத்த வாங்கி நமக்குன்னு ஒரு சின்ன குடிசையை போட்டு சொந்தமா இருந்துகிடலாம்னு. ஆனா எங்க நடக்கு? என் மவன் சம்பாதிச்சு கொண்டு வர்றது எல்லாம் வாடகை கொடுக்கறதுக்கும் வயிற்றுக்கும் வாய்க்குமே சரியா இருக்கு. இதுல எங்கன போட்டு ரூபாயை கொண்டு சேர்த்து நான் இடத்த வாங்குறது, அதுல வீட்டை கட்டுது. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட நூறு ரூபாய் கடன் வாங்கினேன், அதையே என்னால திரும்ப கொடுக்க முடியலன்னு உங்ககிட்ட இப்ப வந்து நின்று பேசிக்கிட்டு நிக்கேன். நான் என்னத்தக்கா செய்வேன்? கையில இருந்த ரூபாயை வச்சு ஒரு ரசத்தையும் துவையலையும் தான் வச்சுட்டு வந்திருக்கேன். என்னக்கா செய்ய, என் நிலைமை இப்படி ஆயிருக்குல்ல. என்னது ரசமும் துவையலுமா? அங்க மரும வாசல்ல உட்காந்துக்கிட்டு சிக்கன் குழம்ப தர தரன்னு கொதிக்க விட்டுக்கிட்டு இருக்கா. ஏ கிரிஜா, எங்க வீட்டுல சாம்பார் வச்சிருக்கேன், கொண்டுட்டு போறியா? இல்லக்கா பரவாயில்ல. ரசமும் துவையலுமாம்ல, மாமியார் மருமகளும் என்ன நடிப்பு நடிக்காவோ. ஏ கிரிஜாக்கா, அட வா கமலா. ஏ கமலா, பைப்ல உங்க வீட்டு குடம் ரெண்டு குடம் இருந்து பத்துக்க, நான் தான் தண்ணி பிடிச்சு வச்சுட்டு வந்தேன், நீ எடுத்துட்டு வந்துட்டியா? ஏக்கா ஆமா ஆமா, குடத்தெல்லாம் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, கோமதி அக்கா கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருந்தியா? உங்க வீட்டுல இன்னைக்கு ரசமும் துவையலுமா? ஆமா கமலா, காய்கறி வாங்க பைசா இல்லையா, அந்தால ரசமும் துவையலையும் வச்சேன். அதைத்தான் அந்த அக்கா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். நல்லா பேசியக்கா, நீங்க சொல்லதையெல்லாம் கோமதி அக்கா வேணா நம்புவாவோ, ஆனா நான் ஒரு காலமும் நம்ப மாட்டேன். ஏன் கமலா என்ன பேசிக்கிட்டு இருக்க? அவ அவ வீட்டுல வச்ச குழம்ப பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தா, இதுக்கு போய் நீ என்னத்த நம்புவே நம்ப மாட்டேன்னு பேசிக்கிட்டு இருக்க? ஏ கோமதி அக்கா, இந்த கிரிஜாக்கா உங்ககிட்ட நல்லா பொய் சொல்லிக்கிட்டு இருக்காவோ. என்ன கமலா சொல்லுத? நான் பொய் சொல்லுதனா? ஆமா, நீங்க பொய் தானே சொல்லுவீங்க. காய்கறி வாங்க பைசா இல்லையா, அதனால ரசமும் துவையலையும் வச்சாவலாம். யாருக்கு காதுல பூவை சுத்துதிய? என்ன கமலா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நான் எதுக்கு உங்ககிட்ட பொய் சொல்லணும்? ஏ கமலா, என்னத்த பேசிக்கிட்டு இருக்க நீ? அட ஆமாக்கா, என் ரெண்டு கண்ணால அவ வீட்டு வாசல்ல நின்னு பாத்துக்கிட்டு வரேன்.
அப்படி என்னத்த பார்த்த? என்னத்த பார்த்தனா? இவங்க மருமக அதான் கீதா இருக்கால கீதா, வீட்டு வாசல்ல வச்சு அடுப்ப கூட்டி சிக்கன் குழம்புலாம் வச்சிட்டு கிடக்கா. என்னது, என் வீட்டு வாசல்ல கறி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்காளா? ஆமாங்க, என்னமோ அப்படியே தெரியாத மாதிரி நடிக்கிய. கோமதி அக்கா கிட்ட நூறு ரூபாய் கொடுக்க முடியலங்கிறதுக்காக வேணுக்கும்னே ரசமும் துவையலையும் வச்சேன்னு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கிய. கீதா வாசல்ல உட்கார்ந்து அடுப்ப கூட்டி கறி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கா, அது உங்களுக்கு தெரியாமலா இருக்கும். ஏ கமலா, என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்க? என் மருமவ யார் வீட்லயே போய் பாடு பேசல போனா? ஆமா, பாடு பேச போனா. அங்க வாசல்ல உட்கார்ந்துகிட்டு நல்லா கம கமன்னு தல தலன்னு கொதிக்கிற மாதிரி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கா. உங்க மருமக என்னடான்னா அங்க கறி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கா, நீங்க என்னடான்னா கோமதி அக்கா கிட்ட வந்து நின்னுகிட்டு பத்து பைசா இல்லன்னு பஞ்ச பாட்டா பாடிட்டு கிடக்கிய. ஏ கமலா, நீ என்ன பேசுறதுன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. புரியாதுக்கா, உங்களுக்கு புரியாது. போய் உங்க வீட்டு வாசல்ல போய் பாருங்க. மாமியார் மருமகள் அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி என்ன நடிப்பு நடிக்காவம்மா. ரெண்டு பேரும் நடிச்சு நடிச்சே ஊரை ஏமாத்திட்டு கிடக்காவ. மாமன் சம்பாதிச்சு கொண்டு வர பைசா எல்லாத்தையும் கையில வாங்கி வச்சு சேர்த்து சேர்த்து வைக்கிது. இங்க வந்து நின்னுகிட்டு பத்து பைசா இல்ல அஞ்சு பைசா இல்லன்னு பஞ்ச பாட்டு பாட வேண்டியது. யாருக்கு காதை குத்துதாவோ? ஏ கிரிஜா, இந்த கமலா என்னத்த சொல்லிட்டு போறா? ஏக்கா, அதுதான்க்கா எனக்கும் ஒண்ணும் புரியல. உங்ககிட்ட வாங்கின நூறு ரூபாயே தரக்கூடாதுன்னு இல்லக்கா, உண்மையிலேயே என்கிட்ட ரூபாய் இல்லக்கா, அதுதான்க்கா உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். அதெல்லாம் விடு, அதான் நான் சொல்லிட்டோம்ல அடுத்த வாரம் நூறு ரூபாய் தந்தா போதும்னு. வா மருமவங்க என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு போய் பாப்போம் வா. ஆமாக்கா, இந்த கமலா வேற என்னத்தலாமோ சொல்லிட்டு போறாளா, வீட்டை பூட்டிட்டுலாம் வந்து. பரவாயில்ல கிரிஜா, நூறு ரூபா தானே, அடுத்த வாரம் தந்தா போதும். நீ என்ன நூறு ரூபாய வாங்கிக்கிட்டு ஊரை விட்டா ஓடிட போற? கிரிஜாக்கா பாத்தேல்ல, அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிச்சேல. என்ன இது? ஏ கோமதி அக்கா, என்ன கமலா இப்படி சொல்லுதான்னு என்கிட்ட கேட்டேல்ல, நீங்களும் நல்லா வந்து பாருங்க இங்க என்ன நடக்குன்னு. அட ஆமா, கமலா சொன்னது நெசந்தான். வாசல்ல கறி குழம்பு நல்ல தர தரன்னு கொதிச்சுட்டு கிடக்க. திமிரு பிடிச்சவா, காலையில அஞ்சு ரூபாய் இருந்த தாட்டி ரசத்துல போடுறதுக்கு கொத்தமல்லி கீரை வாங்கணும்னு கேட்டதுக்கு என்கிட்ட அஞ்சு பைசா கூட இல்லைன்னு சொன்னா, இப்ப என்னடான்னா கறி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கா. கீதா அடியே, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி வீட்டு வாசல்ல கறி குழம்பு வச்சுக்கிட்டு கிடப்ப? எது அது அது வந்து சிலிண்டர் தீர்ந்து போய்க்கலாதே, அதனால தான் வாசல்ல அடுப்பு கூட்டி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பேச வட்டி நீ? என்னது இப்படி சொல்லுவியா? நீங்க கேட்ட கேள்விக்கு தானே நான் கரெக்டான பதில சொன்னேன். ஆமா சொன்ன, அப்படியே பதில சொன்ன. காலையில அஞ்சு ரூபா கொத்தமல்லி கீரை வாங்குறதுக்கு தாட்டின்னு கேட்டதுக்கு என்கிட்ட அஞ்சு பைசா கூட இல்லன்னா இப்ப மட்டும் எப்படி உனக்கு கறி குழம்பு செய்யறதுக்கு மட்டும் ரூபா வந்துச்சு? இது கறி குழம்பு பண்ணதுக்கு கோழி கறி இருந்தா போதும். அது கேட்க கேள்விக்கு எவ்வளவு திமிரா பதில் சொல்லுதட்டி நீ? எவ வீட்ல இருந்து களை வாங்கிட்டு வந்த கோழிய? அப்படி கேளுங்கக்கா, உங்க மருமகளுக்கு தான் வாசியில திங்கிறதுக்கு பிடிக்கும், அடுத்த வீட்டு கோழி அடிச்சு குழம்பு வச்சு திங்கிறதுக்கு பிடிக்குமா? ஏக்கா, ஏன்க்கா இப்படி எல்லாம் சொல்லுவிய? கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுடி. ஏத்தே, கோவப்படாதே ஏத்தே. நான் நல்ல மனசோட ஒரு நல்ல காரியம் தான் பண்ணியிருக்கேன். அதுவும் நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு சங்கடமும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் அந்த காரியம் பண்ணினேன். என்னடி உளறிட்டு கிடக்க? ஏத்தே, நீங்க கோவப்படதெல்லாம் எனக்கு புரியுது தே. நான் ஒத்தையில திங்கிறதுக்கு இந்த கறி குழம்பு செய்யலத்தே. நம்ம வீட்டு கஷ்டத்தை எல்லாம் சரி பண்றதுக்கும் நம்ம வீட்டுல எந்த பிரச்சனையும் அண்டிரக்கூடாதுன்னு தான் நான் இந்த காரியத்தை பண்ணினேன் தே. அதுலயும் குறிப்பா உங்க ஆரோக்கியத்தை கவனத்துல வச்சுக்கிட்டு தான் தே நான் அந்த காரியத்தை பண்ணினேன். என்னடி சொல்லுத? ஏத்தே, என்ன நடந்துச்சுதா? எப்ப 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 என்ன வெயில் அடிக்கம்மா. மார்ச் மாசமே வெயில் மண்டைய புழக்கு. இனி ஏப்ரல் மே மாசத்துல எல்லாம் அவ்வளவுதான். ஏத்தாடி வெயில் சூட்டுல கருகி போயிருவோம் போலுக்க. என்ன வயித்துல லேசா கடமுட கடமுடான்னு சத்தம் வருது. ஓஹோ, வயிறு பசிக்கு அந்த நேரத்துக்கு சட்டுன்னு வயித்துல அலாரம் அடிக்க. சுட்டரிக்கும் சூரியன் இருக்கும் இந்த நேரத்தில் பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் சின்ன உள்ளியும் வைத்து குடித்தால்தான் என் வயிறு குளுமையாகும். இந்த நேரத்தில் சரியாக நாம் கமலாக்கா வீட்டு வாசலில் இருப்பது என்ன சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. கமலாக்கா எனக்காக பழைய கஞ்சியை எடுத்து வச்சிருப்பாவோ, போய் வாங்கி குடிப்போம். ஆமா, மாட்டுக்கு கூட அந்த பழைய கஞ்சியை ஊத்தாம உனக்குன்னு தானே எடுத்து வச்சிருந்தேன். ஆமா கமலாக்கா, உங்க நல்ல மனசு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த நேரத்துல என்ன தட்டி சொல்ல வர? நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க தே. அப்பதான் உங்க மருமகளோட நல்ல மனசு உங்களுக்கு புரியும். நல்ல மனசாமல என்னத்தையோ சொல்ல வாராள. அந்த நேரத்துல எங்க இருந்து வந்ததுனே தெரியல. இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே. காக்கா தலையில கொத்துனா மரணம்னு சொல்லுவாங்களே, இப்ப என்னடா என் தலையில சேவல் வந்து கொத்திட்டு போயிட்டேன். ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? என் குலத்தை காக்கணுமே, என் குடும்பம் செழிக்கணுமே, என் குடும்பத்துல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது. கடவுளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன், இப்ப நான் என்ன பண்ணுவேன்? வயசான என் மாமியாரை காப்பாத்துறதுக்கு நான் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவேன். என் மாமியாரை மரணம் நெருங்காதபடி அவங்கள நான் காப்பாத்துவேன். இதுதான் தே நடந்துச்சு. என்னடி நீ சம்பந்தம் இல்லாம பேசிட்டு கிடக்க? தலையில கோழி கொத்துனதுனால உங்களுக்கு மரணம் வந்துடக்கூடாதுல, அதனாலதான் அந்த கோழிக்கு மரணத்தை பரிசா தந்துட்டேன். என்னடி சொல்லுத? அப்படின்னா என் தலையில கொத்துன கோழி தான் தே இப்ப குழம்பா கொதிக்குது. அடி பாதவத்தி, என்ன காரியம் பண்ணி விட்டடி நீ? எல்லாம் உங்க நல்லதுக்காக தான் இப்படி பண்ணுனேன். சரியான கிறுக்கு பிடிச்சவா, கோழி கோழி தலையில கொத்திச்சேன்னு கோழிய வெட்டி குழம்பாக்கி போட்டாளா? உங்க நல்லதுக்காக பண்ணுனேன்னு சொன்னா இப்படி என்ன அடிச்சு பாட்டியா? பாருங்க மக்களே, நல்லது பண்ணினா இதுதான் கிடைக்கும். இதுக்கு பேரு தான் மாமியார் கொடுமை. வாய மூடிடி, வாய உடைச்சிரும் பாத்துக்க. என்னமா பெரிய நல்ல காரியம் பண்ணின மாதிரி பேசுனியே, உனக்கு கண்ணு என்ன குருடா வாட்டி போயிட்டு? ஏத்தே ஏத்தே, அட்டையாவது சொத்தையாவது கண்ணுக்கு கண்ணா வளர்த்த என் கோழி அடிச்சு குழம்பு வச்சுட்டேடி படுபாவி. உனக்கு கண்ணு மண்ணு தெரியாமலாடி இருக்க. நீ நல்லா இருப்பியாடி? சூப் வச்சு குடிக்கிய வயித்தால போக உனக்கு. ஏது எடுக்க? ஏத்தே, இப்படி எல்லாம் என்ன ஏசாதே. என்னத்தே சொல்லுவிய? ஈர மண்ணு தேரு புழுதியும். கோமதி அக்கா வீட்டுக்கு போவோமேனு கமலா வீட்டோட தான் போனேன். அங்கதான் டீ நான் வளர்த்த கோழி நின்னு மேய்ச்சிக்கிட்டு நின்னு, சரி அதை நம்ம வீட்டு பக்கமா ஓட்டி விடுவோமேனு நான் தான் டீ விரட்டுனேன். நான் விரட்டுன விரட்டல அந்த கோழி உன் தலை மேல வந்து நின்னு கொத்தி இருக்கு. நீ என்னடானா அதை வெட்டி குழம்பு வச்சிருக்கிய. நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. அட கூறு கட்டவளா, தான் வீட்டு கோழிய கூட அவளுக்கு அடையாளம் தெரியல. அவளுக்கு எப்படி தெரியும்? வீடு வீடா வாசல குழம்பு வாங்கி திங்கப்பட்டவளுக்கு வீட்டுல என்ன பொருள் இருக்கு, யாது பொருள் இருக்கு, யாரு இருக்கான்னு கூட அடையாளம் தெரியும். ஐயோ, அப்ப அது நம்ம வீட்டு கோழியா? வாசல கோழி கிடைச்சல குழம்பு வச்சு விட்டு. யாத்தாடி, குடிச்ச சூப்பெல்லாம் இப்ப வாயால வயித்தால வந்துரும் போலுக்க. யாத்தாடி, இந்த நாலு முடிய நம்பவே கூடாதும்மா. எங்க வீட்டுல வர வாசல்ல ரெண்டு கோழி அடைச்சு வச்சிருந்தேன், போய் இருக்கான்னு போய் பாப்போம். நீ எல்லாம் என்னத்துக்குடி இருக்க? ஒரே போய் சேரு. தவறு இழைத்து விட்டேன் மாமியாரே, தவறு இழைத்து விட்டேன். தவறு தாறு மாறுன்னுகிட்டு. கறி குழம்பு நல்லா வாசமா இருக்கே. கிரிஜா வேற எனக்கு நூறு ரூபாய் தரணும், அத அடுத்த வாரம் தான் தாரேன்னு சொன்ன. சரி, அப்ப நம்ம கொஞ்சம் குழம்பு எடுத்துட்டு போவோம். நல்ல மணக்க கறி குழம்பு வாசம் எங்க வீடு வரைக்கும் வீசும்.
அப்பாடா, நாம போட்ட நடிப்பாலதான் இன்னைக்கு நடு வீட்டுல உட்கார்ந்து நிம்மதியா சோறு திங்க முடியுது. ஏதோ சத்தம் கேட்க மாதிரி இருக்கு. ஓஹோ, வந்துட்டியலா மாமியார் மருமகளும் பிரியாணி வாசம் பிடிச்சி. அவங்க வந்தா நமக்கு என்ன, நாம தான் இப்போ கோவமா இருக்கோம்ல, அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம்.
ஏத்தே பாத்தீங்களா தே, உங்க பையன் கோவப்பட்டாலும் நம்ம மேல பாசமா தான் இருக்காரு. என்ன மருமோள, எதை வச்சு சொல்லுத? பாத்தேலாத்தே உங்க பையனை சிக்கன் பிரியாணி கடையில இருந்து வாங்கிட்டு வந்து தலவாழை இலைய விரிச்சு வகை வகையா வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படின்னா நமக்கும் தானே வாங்கிட்டு வந்திருப்பாரு. அட ஆமா, வாழை இலையில நிறைய ஐட்டத்தை பரப்பி வச்சு தின்னுகிட்டு இருக்கானே. என்னங்க
என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மனுஷனை நிம்மதியா திங்க விட மாட்டியா? என்னங்க நொன்னங்கன்னு கிடக்க?
ஏங்க, கோவம் இருக்க இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அத நான் உங்க மூலமா தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன சொல்ல வர?
ஏங்க, நீங்களும் பிரியாணி சாப்பிடுவீங்க, அப்ப எங்களுக்கும் வாங்கிட்டு வந்திருப்பீங்கல்ல? தாங்கங்க, நாங்களும் சாப்பிடுதோம். வயிறு பசிக்கல எங்களுக்கும்.
ம்.
எதையும் பாத்தீங்களா? சொன்ன உடனே உங்க பையன் அவங்க பக்கத்திலேயே எனக்காக இலை போட்டு பிரியாணி எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிருக்காரு. ஆமா மருமகள, நான் கூட நீ சொன்னதை முதல்ல நம்பல பத்துக்க, இப்ப நம்புதே. நம்ம மேல என் பையன் நல்ல பாசமா தான் இருக்கான்.
ம், இங்க பாருங்க, நீங்க நினைக்க மாதிரி எல்லாம் இல்ல. இந்த சாப்பாடு உங்களுக்காக நான் வாங்கிட்டு வரல.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? உங்க பக்கத்துல ஜோடியா உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு தானே எனக்கும் இலையில பிரியாணி போட்டு வச்சிருக்கிய.
அது உனக்கு இல்லைன்னு சொன்னோம்லாட்டி உனக்கு காது கேட்கலையா?
என்ன மருமகள திடீர்னு என் பையன் இப்படி மாத்தி மாத்தி பேசுதா? ஆமாத்தி, அதான் எனக்கு ஒண்ணும் புரியல. அப்ப பக்கத்துல ஒரு இலைய போட்டு பிரியாணி வச்சு வச்சிருக்காருல, அது யாருக்கு?
எப்பா எப்பா,
அப்பாவா?
என்ன மக்கா கூப்பிட்டியா? ஆமாப்பா, உங்களுக்கு பிரியாணி எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க, உட்காந்து சாப்பிடுங்க. என்ன மக்கா சொல்லுத, பிரியாணி எனக்கா? ஆமாப்பா, உட்காந்து சாப்பிடுங்க. என்ன ருசியான பிரியாணி.
இல்ல என்னல இங்க நடந்துகிட்டு இருக்கு? எங்களுக்கு பிரியாணியை தருவேன்னு பார்த்தா உங்க அப்பாக்கு சாப்பிட கொடுத்துக்கிட்டு இருக்க.
ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட அடியும் மிதியும் வாங்கினார்ல, அவர் உடம்பு கொஞ்சம் தேறாண்டமா. பிரியாணியை சாப்பிட்டு உடம்ப தேத்திர வேண்டியதுதான். என்ன நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடதான் நீங்க ரெண்டு பேரும் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிய, எங்களுக்கு வயித்தால போறதுக்கா?
ஏல ஏமல இப்படி சொல்லுத?
ஆமா, அப்படித்தான் சொல்லுவேன். சரி எடி, அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுல வச்ச ரசத்தை முதல்ல எடுத்துட்டு வா.
ரசமா?
ஆமா, ரசத்தை தான் சொல்லுவேன், போய் எடுத்துட்டு வா, விஷத்தை எடுத்துட்டு வந்துடாத.
எப்படி இருந்த என் மவன் இப்படி மாறிட்டான். எம்மா எம்மான்னு கூப்பிட்டு எவ்வளவு பாசமா இருப்பா. இன்னைக்கு என்னடான்னா நான் சாப்பிடத பார்த்து கண்ணு வச்சிடாதமா எனக்கு பேதியில போயிரும்ல சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுல இருந்து என்ன தெரியுது? வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு மட்டும் எனக்கு புரியுது. இந்தாங்கங்க நீங்க கேட்ட ரசம்.
பூ பூ பூ, இது என்ன ரசம் இப்படி இருக்கு? ரசத்தை கொண்டு வான்னு சொன்னா எனக்கு விஷத்தை வச்சு கொண்டு வருவோம் போலுக்க.
ஏங்க அது அது வந்து
என்ன வந்து போயிட்டு கிடக்க?
இல்ல ஏமல இப்படி சத்தம் போட்டு கிடக்க?
பின்ன என்னம்மா, ரசத்தை கொண்டு வான்னா வெறும் பச்சை தண்ணில உப்பை போட்டு கரைச்சு கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருக்கா.
சொல்லுவல, இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலையும் சொல்லுவ. ரசம் பச்சை தண்ணில உப்ப போட்டு கரைச்ச மாதிரி இருக்கா?
ஆமாமா.
ரொம்ப திமிரா பேசுற என்ன? இந்த ரசம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீ வச்சதுதான்.
என்னம்மா சொல்லுத?
ஆமல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒண்ணு தானே நான் ரசம் வைக்க சொன்னேன், நீ தானே வச்ச?
அட ஆமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்ச ரசம், அதுவும் நான் வச்ச ரசம். நல்லா இருந்திருந்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே காலியா இருக்குமே.
இங்க பாருல, சும்மா உன் திமிருத்தனத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கப்பட்ட வேலையெல்லாம் விட்டுவிட்டு சீக்கிரமா போய் சமையல் வேலையை ஆரம்பி. நானும் என் மருமகளும் வயிறு பசியோட இருக்கோம்.
என்னது, மறுபடியும் முதல்ல இருந்தா நான் சமைக்கணுமா? ரமேஷ், நீ இப்ப உன்னையே காட்டி கொடுத்துறாத. நீ இப்ப கோபமா இருக்க, அத புரிஞ்சுக்க. இங்க பாருமா, நான் பழைய ரமேஷ் இல்லன்னு ஏற்கனவே உன்கிட்ட சொன்னோம்ல.
அதுக்கு
ம், அதுக்கா இப்ப பாருங்க நான் என்ன பண்ணுதேன்னு. எப்பா வழிய விடுப்பா. இல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னால டிஸ்டர்ப் பண்ணாத. சரி சரி, நீயாவது நிம்மதியா உட்காந்து சாப்பிடு, நான் அந்த பக்கமா போய்கிடுதேன்.
ஏல ஏல எங்க போற?
ம், ஃபாலோ மீ. இப்பதான் கரெக்டான வேலைய பாத்திருக்கோம்.
எத்தி, உங்க பையன் எங்கேயோ வெளியே கிளம்பி போனாரத்தே, ஆளையே காணலையே. ஏ மருமலா, அண்ணா என் பின்னாடி நிக்கான் பாரு, அவன் என்ன பண்ணுதான்னு போய் பாப்போம் வா. அட ஆமா, இங்க வாசல்ல தான் நிக்காரு. என்னத்தே நடக்குங்க? வாசல்ல மிக்ஸி, கிரைண்டர், அப்புறம் வாஷிங் மிஷின் எல்லாம் ஒண்ணு மேல ஒண்ணா கிடக்கு. ஆமா மருமகளே, எல்லாத்தையும் தூக்கி போட்ட மாதிரில தெரியுது. ஏல இங்க பாத்தியல அநியாயத்தை? நம்ம எல்லாரும் வீட்ல இருக்கும்போதே கள்ளன் வந்து எல்லா பொருளையும் களவாண்டு வாசல்ல கொண்டு வச்சிருக்கா. ஏங்க, அந்த கள்ளனை போய் முதல்ல புடிங்க. அவனை முதல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணுங்க.
கள்ளனா? கள்ளன்
ஏல கள்ளனான்னு கேட்டுக்கிட்டு இருக்க? வீட்ல இருக்கப்பட்ட எல்லா பொருளும் வெளியே வந்து கிடக்கு.
வெளிய வந்து கிடக்கு இல்ல, அவளத்தையும் வெளியே தூக்கி வீசிட்டேன்.
என்ன சொல்லுத? நீ எல்லா பொருளையும் வெளியே தூக்கி வீசிட்டியா?
ஆமா, இந்த பொருள் எல்லாம் இருக்கிறதுனால தானே நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல கிடந்து ஆட்டம் போடுதிய. மாவு அரைக்கிறதுக்கு கிரைண்டரு, சட்னி அரைக்கிறதுக்கு மிக்சி, அப்புறம் துணியை துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின்னு எல்லாத்தையும் வீட்டுல வரிசையா கொண்டு வந்து அடுக்குனா மாமியார் மருமகளும் சுச்ச தட்டி விட்டுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு சண்டை போட்டு கிடக்கல. சண்டை
ஏல, நாங்க எங்கெல்லாம் சண்டை போட்டோம்? இப்பதான் நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கோம்ல.
இப்ப இருப்பிய, இனிமேலும் இருப்பியலா? நீங்க எப்ப எப்படி மாறுதுன்னு யாருக்கு தெரியும்? மாவரைக்கணும்னு கிரைண்டரை ஆன் பண்ணி விட்டுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு வரவங்க போறவங்க கிட்ட எல்லாம் கதை விட்டுக்கிட்டு இருக்கிய. அவங்களும் நேரம் போகலன்னு ஆயிரத்தி எட்டு கதையை பேசிக்கிட்டு இருக்காவோ. அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்குள்ள வந்து கிடந்துக்கிட்டு மாமியார் மருமகளும் சண்டை போட்டு கிடக்கிய. நீங்க சண்டை போடுவிய, நாங்க நிம்மதி இல்லாம இருக்கணுமா? இனிமேல் இந்த பொருள்ல ஒண்ணு கூட நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
ஏல, அப்ப சட்னி அரைக்கிறதுக்குலாம் என்னல செய்ய? ஆமாங்க, இன்னைக்கு காலையில வேற அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சிருக்கேன். மாவு அரைக்கணுங்க, கிரைண்டர் எடுத்துட்டு போறேன் வீட்டுக்குள்ள.
எந்த பொருளையாவது கைய வச்சிய கைய வெட்டி போடுவோம் பாத்துக்கிடுங்க. சட்னி அரைக்கணும்னா அம்மிக்கல்ல சட்னி அரைங்க, மாவு அரைக்கணும்னா ஆட்டர்ல மாவு அரைங்க, துணியை துவைக்கிறதுக்கு பின்னாடி புற வாசல்ல பெரிய கல்லு போட்டு வச்சிருக்கேன்ல, அதுல மாமியார் மருமகளும் போய் துணியை துவைங்க. இப்படி எல்லா வேலையும் பார்த்தாதான் நீங்க சடவாகுவிய. சடவானா போய் படுத்து தூங்குவீல்ல. உங்களுக்கு சண்டை போடுறதுக்கு நேரம் இருக்காது. அப்பதான் நம்ம வீடு நிம்மதியா இருக்கும்.
ஏல, கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்காதல.
இங்க பாருமா, நான் சொன்னது சொன்னதுதான். இத மீறி இந்த வீட்டுக்குள்ள எந்த பொருளையாவது வீட்டுக்குள்ள தூக்கிட்டு போனிய அப்புறம் என்னோட இன்னொரு சுய ரூபத்தையும் நீங்க பார்க்க வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
ஆஹா, ஏற்கனவே சுயரூபத்தை பார்த்து தாங்க முடியல, இதுல இன்னொரு சுயரூபத்தை வேற பார்க்கணுமா?
ஹம், யாருகிட்ட முதல்ல எல்லா பொருளையும் கொண்டுட்டு போய் காயலாங்கடையில போட்டு காசை வாங்கணும்.